என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம திருமந்திரத்தில் கடவுள் வாழ்த்துல உள்ள எட்டாவது பாடலை பற்றி பார்க்க போகிறோம். பாடல்: பொன்னால் புரிந்திட்ட பொன்சடை என்ன பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி, என்னால் தொழப்படும் எம்மிறை மற்று அவன் தன்னால் தொழப்படுவார் இல்லைதானே. முதல்ல இந்த பாட்டோட பொதுவான விளக்கத்தை பார்த்துருவோம். இந்த பாட்டில் thirumoolar சிவபெருமானோட அழகு, மகிமை, அதீத தன்மை அதை பற்றி எல்லாம் புகழ்ந்து சொல்றாரு. சிவனோட பொன்னான ஒளி வீசும் சடையும் அவன் பின்னால் ஒளி போல பிரகாசிக்கும் நந்தியும் ரெண்டுமே அவருடைய ஆற்றலின் சின்னங்கள். சிவனை எல்லாரும் வழிபடுகிறார்கள், ஆனால் அவன் யாரையும் வழிபட வேண்டியவன் அல்ல. அனைத்தையும் கடந்தவன். அவனே ஆதியும் அவனே மூலமும். அவன்தான் தொடக்கமும் முடிவும், அவன்தானே தன்னை உணரும் பரம்பொருள் அப்படிங்கிறது இதோட பொதுவான அர்த்தம். இப்போ இந்த பாட்டோட கொஞ்சம் அறிவியல் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விளக்கத்தை பார்ப்போம். thirumoolar என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான் சடையில் பொன்னொளி வீசுகிறது. இது வெளிப்படையாக லிட்ரலா ஒரு ஹேரை பற்றி சொல்றது கிடையாது. இது வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். இங்கே பொன்சடை அப்படிங்கிறது வந்து அறிவு ஒளி. அறிவு ஒளிங்கிறது வந்து பியூர் லைட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். அந்த ஒளி தான் மனிதனுடைய சகசிரார சக்கரம், குரோன் சக்கரம். சடைநூல் பாயும் கங்கை அப்படிங்கிறது அறிவு அப்படிங்கிறதோட ஆற்றல், அறிவின் ஆற்றல். அதை சிவன் அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிறார். அதாவது நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருப்பது தான் அறிவின் மீது முழு ஆதிக்கத்தை குறிக்குது. அதனால தான் thirumoolar பொன்னால் புரிந்திட்ட பொன்சடை அப்படின்னு சொல்றாரு. அந்த சிவன் என்றால் பரம்பொருளின் ஒளி சிகரம் அப்படிங்கிறது பொருள். இப்ப இந்த சகசிரார சக்கரம், குரோன் சக்கரம் இருக்குல்ல, அது என்ன அப்படிங்கிறதுனா, அது என்னன்னா பிரெயின்ல உள்ள பீனியல் கிளாண்ட் மற்றும் ஹைப்போதலமஸ்க்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ஃபீல்டு.
இது ஆக்டிவேட் ஆனால்தான் மெலட்டோனின் செக்ரீஷன் பேலன்ஸ் ஆகும், டீப் பீஸ் நமக்கு எக்ஸ்பேண்டட் அவேர்னஸ் கிடைக்கும், காமா வேவ் ஃப்ரீக்குவன்சிக்கு, அதாவது ஹையர் கான்ஷியஸ்க்கு நம்மளோட மனம் போகும். இதுதான் கோல்டன் லைட் எக்ஸ்பீரியன்ஸ். மெடிடேஷனில் பல பேர் இதை அனுபவிப்பாங்க. thirumoolar இதை பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பொயட்டிக் ஃபார்மில் நமக்கு சொல்லிட்டு போயிட்டாரு. பின்னால் பிறங்க இறந்தவன் பேர் நந்தி. நந்தி அப்படிங்கிறது சிவனுக்கான இன்னொரு பெயர். நீங்கள் இதே இதில் நம்மளோட முதல் எபிசோடில் போய் பார்த்தீங்கன்னா நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை அப்படின்னு ஒரு வரி வரும். அதாவது விநாயகரை வந்து அது கடவுள் வாழ்த்து பாடலில் விநாயகர் வாழ்த்து பாடல், அதில் வந்து விநாயகரை நந்தி மகனோட நந்தியோட மகன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. thirumoolar திருமந்திரத்தில் பல இடத்துல வந்து சிவனை நந்தி அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆனால் இந்த பாட்டில் நந்தி அப்படிங்கிறது சிவனுக்கான பொருள் இல்லை. இங்கே நந்தி அப்படின்னு சொல்றதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியமே இருக்குது. நந்தி அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை, ஆனந்த நிலையை, நித்திய ஜோதியை, எட்டர்னல் பிளிஸ் குறிக்குது. சிவனுக்கு பின்னால் பிரகாசிக்கிறது அப்படின்னா சிவன் செய்யக்கூடிய, அதாவது ஒரு மனிதன் இந்த இடத்துல, ஏன்னா சிவன் தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறான் அப்படிங்கும்போது ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் ஆனந்தம் அப்படிங்கிற ஒளியில் மூடப்பட்டிருக்கும். அது வெளிப்புறத்துல நந்தி அப்படின்னாலும் அது ஒரு எனர்ஜி கான்சியஸ்னஸ். நந்தி அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளோட மூலாதார சக்தியோட பிரதிநிதி. அந்த சக்தி மேலே எழும்பி தலையில இருக்கக்கூடிய சகசிரார சக்கரத்தை அடையும் பொழுது மனிதன் ஞான நிலை அடைகிறான். இதை தான் வந்து குண்டலினி எனர்ஜி வந்து நம்மளுடைய பேஸ்ல இருந்து மூலாதார சக்கரத்திலேருந்து ரை ஸ்பைன் மூலியமாக ரைஸ் ஆகி நம்மளோட பிரெயினுக்கு, அதாவது குரோன் சக்கராக்கு ரீச் ஆகும். இந்த எனர்ஜி பாத்தை தான் வந்து நந்தியோட வழியாக சொல்கிறாங்க. இதுதான் வந்து the flow of electromagnetic energy through the spinal cord, அதாவது சூஷ்மன நாடி வழியா டு the brain, grown சக்கராக்கு. நம்முடைய நர்வஸ் சிஸ்டமில் இதே பாதை தான் இருக்குது. இந்த பிராணசக்தி மேலே எழும்போது தான் நமக்கு ஒரு பிளிஸ் ஸ்டேட் வந்து உருவாகும். இதை தான் thirumoolar நந்தி என்கிற டிவைன் சிம்பலாக இந்த பாட்டில் குறிப்பிடுறாரு. என்னால் தொழப்படும் எம் இறை.
thirumoolar இங்கே என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் அவனை வழிபடுகிறோம், அவன் நம்முடைய இறை, குரு, வழிகாட்டி. ஆனால் இது ஒரு வெளிப்புற வழிபாடு மட்டும் கிடையாது. தொழுதல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அகங்காரத்தை, நான் என்னும் அகங்காரத்தை ஒப்படைத்தல். அது ஒரு இன்னர் சரண்டர். நாம நமக்குள்ள இருக்கிற எனர்ஜியை டிவைன் ஃப்ரீக்குவன்சிக்கு அலைன் பண்ணும் பொழுது மெடிடேஷன் ப்ராசஸில் நம்ம அந்த அகங்காரத்தை நம்மள்டேருந்து உடைத்து அந்த இறைவனடிக்கு ஒப்படைக்கிறோம். இதற்கான மனநிலை ஃபஸ்ட்டு நமக்குள்ள உருவானாதான் அவனை உணர்வதே வந்து சாத்தியம். எப்போ நம்ம வந்து சரண்டர் அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு வரோமோ அப்போதான் வந்து நம்ம மூளையே வந்து பீட்டா, அதாவது ஸ்ட்ரெஸ் வேவ்ஸ்லேருந்து இல்லை இந்த உலகியல் வாழ்க்கையில் இருந்து ஆல்ஃபா தீட்டா, அதாவது ரிலாக்ஸ்டு வேவ்ஸுக்கு மாறும். அதனால தான் நம்ம ஏதோ ஒரு வழிபாடு செய்யும் பொழுதோ இல்லை மெடிடேஷன் செய்யும் பொழுதோ நமக்கு மனம் ரொம்ப அமைதியாக இருக்குது. அதாவது வழிபாடு அப்படிங்கிறது ஃபிசியாலஜிலையும் சரி சைக்காலஜிலையும் ஒரு ஹீலிங் மெக்கானிசம். இதை thirumoolar ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டார். தன்னால் தொழப்படுவார் இல்லை தானே. இதுதான் இந்த பாட்டோட ரொம்பவும் ஆழமான கருத்துக்கள் அடங்கிய வரி அப்படின்னு சொல்லலாம். thirumoolar என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு மேல வழிபட வேண்டியவன் எவனும் இல்லை, அவன்தான் எல்லா வழிபாட்டுக்கும் மூல காரணமே. சிவன் தான் பரம்பொருள், தன்னையே உணரும் சுத்த சித்தம், பியூர் கான்சியஸ்னஸ். அவன் தன்னைத்தானே அனுபவிக்கிறான். அதனால் அவனுக்கு தனியா நம்ம தொழ வேண்டும், வர்ஷிப் பண்ணணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. அவன்தான் தன்னோட அறிவின் ஒளியில் தன்னை உணர்கிறான். இதை தான் செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு யோகத்துல சொல்லுவாங்க. அவன் தன்னைத்தானே தொழுது அனுபவிக்கிறான் அப்படிங்கிறதோட பொருள் அறிவு தன்னை அறிவால் காண்பது. மாடர்ன் குவாண்டம் பிசிக்ஸில் இதையே சொல்கிறாங்க. என்னன்னா, the universe observes itself through consciousness. Observer மற்றும் அப்சர்வ்டு இரண்டும் ஒன்று தான். அது சிங்குலரிட்டி ஃபீல்ட் ஆஃப் அவேர்னஸ். அதாவது திருமூலரின் தன்னால் தொழப்படுவார் இல்லை அப்படிங்கிறது quantum level truth. Consciousness is self aware energy.
இந்த ஒரு பாட்டே வந்து ஒரு பெரிய ஒரு யூனிவர்ஸ்னே சொல்லலாம். thirumoolar இதுலேருந்து நமக்கு என்ன சொல்றாருன்னா, சிவன் அப்படிங்கிறது ஒரு வெளிப்புற உருவம் கிடையாது. சிவன் அப்படிங்கிறது தான் அறிவு, அதுதான் ஒளி, அதுதான் நம்மளோட ஆனந்தம், பியூர் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாரு. அவனுடைய பொன் சடை அப்படிங்கிறது நம் அறிவோட ஒளி. அவனுடைய நந்தி தான் வந்து நம்மளோட உயிரின் சக்தி. அந்த சிவனோட தொழுதல் தான் நமது உள்ளம். அவன் தானே தன்னை உணர்வது அப்படிங்கிறது நம்மளோட இந்த பயணத்தின் மூலம் நாம் பெறக்கூடிய இறுதி ஞானம். இதுவே சிவம். சிவம்னா அறிவு, அறிவுனா நான் அப்படிங்கிறத உணர்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.